ஹாலில் மின்னல் வெட்டுவது போன்ற அமைதி நிலவ அகிலாவின் குரல் மட்டும் இடி முழக்கமாய் கேட்டது. வசந்த் திகைத்து போய் நிற்க அகிலா அவனது சட்டை காலரை பிடித்து உலுக்கினாள். அவளது கண்களில் இருந்து கண்ணீருக்கு பதில் நெருப்பு துளிகளே சிதறின. என்னடா பதில் சொல்ல முடியாம ஊமை மாதிரி நிக்கிற? உன்னையெல்லாம் மனுஷன் இந்த சமூகம் சொல்லுதே, அதை நினைச்சாலே எனக்கு ரத்தம் கொதிக்குது வசந்த். பெத்த பிள்ளையையே கடத்தி வச்சுக்கிட்டு அதையே ஒரு பகடக்காயா வச்சு என்ன மிரட்டுறியே? நீ எல்லாம் ஒரு அப்பா தானா, இல்ல மனுஷ உருவத்துல இருக்கிற மிருகமா என்று அவள் கத்தினாள். அவளது வார்த்தைகள் வசந்தின் காதுகளில் இடியைப் போல இறங்கியது. அவன் அவளது கைகளை விலக்க முயல அகிலா இன்னும் ஆவேசமாக அவனை தள்ளினாள். தொடாத, என்ன தொடாத, உன் கை என் மேல படக்கூடாது. மதியை ஏமாத்துனது மட்டும் இல்லாம அவளோட அடையாளமா இருக்கிற அந்த பிஞ்சு குழந்தைய உன்னோட சுயநலத்துக்காக பிரிச்சு வச்சிருக்கியே, உனக்கு மனசாட்சியே இல்லையாடா? ஒரு பக்கம் அண்ணன் பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்றேன்னு வேஷம் போடுற, இன்னொரு பக்கம் பெத்த பிள்ளையையே அனாதையா வளர விடுற. இப்ப அந்த பிள்ளையையே காட்டி என்ன மிரட்டுற? உன்னோட இந்த அயோக்கியத்தனம் யாருக்காவது வருமா? வசந்த் பற்களை கடித்தபடி அவளை கடகடவென்று ரூமுக்குள் இழுத்து சென்றான். டேய் டேய், எங்கடா கூட்டிட்டு போற? என்ன விடுடா. அகிலா, வார்த்தையை அளந்து பேசு, நீ நினைக்கிற மாதிரி எதுவும் இல்லை என்று சொல்ல முயன்றான். அப்புறம் எப்படிடா, அப்புறம் எப்படி? இந்த டைரியில இருக்கிற ஒவ்வொரு எழுத்தும் நீ உன் கைப்பட எழுதுனது தானே? இந்த டைரியில இருக்கிற ஒவ்வொரு எழுத்தும் உன்னோட காமத்தையும் துரோகத்தையும் கதறி கதறி சொல்லுதேடா. மதியோட வயத்துல குழந்தைய வளர விட்டுட்டு அவளை சாக விட்டுட்டு இப்ப அந்த பிள்ளைய வச்சு என்னையும் அடிமையாக்க பாக்குறியா? வர்ஷினி பத்தி பேச உனக்கு என்ன தகுதி இருக்கு? அவங்கள அஸ்வின் அண்ணன் ஏமாத்தினாருன்னு சொல்றியே, நீ மதியை ஏமாத்தினதை விடவா அது பெருசு? அகிலா ஆத்திரத்தில் அங்கிருந்த ஒரு பூஜாடியை தூக்கி தரையில் அடித்து நொறுக்கினாள். உன்னை நம்பி இந்த வீட்டுக்கு வந்தனே, என்ன சொல்லணும்? ஒரு கொலகாரம் கூடவும் துரோகி கூடவும் வாழ்ந்துட்டு இருக்கேன்னு நினைக்கும் போது என் உடம்பே அருவருப்புல கூசுது வசந்த். நீ அன்பை வச்சு ஒரு பொண்ணோட வாழ்க்கைய வேரோட அறுத்துட்ட. பெத்த பிள்ளையையே மிரட்டலுக்கு பயன்படுத்துற ஒன்னையெல்லாம் நடு ரோட்ல நிக்க வச்சு சுடணும்டா. அகிலா, போதும், நிறுத்துடி என்று வசந்த் ஓங்கி கத்தினான். அவனது முகம் சிவந்து நரம்புகள் புடைத்தன. நிறுத்த மாட்டேன்டா, நிறுத்தவே மாட்டேன். இன்னைக்கு உன்னோட மொத்த ஜாதகத்தையும் தெருவில் கொண்டு வந்து நிப்பாட்டுவேன். மதியோட சாவுக்கு நீதான் காரணம்னு ஊருக்கே சொல்லுவேன். அந்த பொம்மி யாருன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சா உன் முகத்துல ஒருத்தனும் முழிக்க மாட்டான். ஒரு குழந்தைய தாய்கிட்ட இருந்து பிரிச்சு இப்போ அந்த ரகசியத்தை வச்சு என்ன அடக்க பாக்குற? உன்னோட இந்த புத்தி இருக்கே, அதுக்கு நரகத்துல கூட இடம் கிடைக்காது வசந்த். வசந்த் ஒரு அடி முன்னால் வர அகிலா பின்வாங்காமல் அவனது மார்பில் கை வைத்து ஓங்கி தள்ளினாள். என் கிட்ட வராத, கிட்ட வராத, உன் நிழல் கூட என் மேல படக்கூடாது. நீ செஞ்சுக்கிட்டு இருக்கிறது அடுக்கடுக்கான பாவம் வசந்த். ஒரு பொண்ணோட வாழ்க்கையை சிதைச்சி பிள்ளைய சிற வச்சு மனைவியை ஏமாத்துற உன்னையெல்லாம் கடவுள் கூட மன்னிக்க மாட்டாரு.
வசந்தின் மௌனம் அவளது ஆத்திரத்தை இன்னும் தூண்டியது. அந்த அறையில் அவர்கள் இருவருக்கும் இடையே நடந்த அந்த வார்த்தை போர் பல காலத்து புதைக்கப்பட்ட ரகசியங்களை இரத்தமும் சதையுமாக வெளியே இழுத்து கொண்டிருந்தது. அகிலாவின் வார்த்தைகள் வசந்தின் பொறுமையை சோதித்து கொண்டிருந்தன. இதுவரை அமைதியாக இருந்த வசந்த் ஒரு கட்டத்தில் எரிமலையாய் வெடித்தான். அவனது கண்கள் சிவந்து முகம் ஆக்ரோஷத்தில் தகித்தது. அகிலாவின் கைகளை உதறிவிட்டு அவளை விட பல மடங்கு சத்தமாக கத்தினான். நிறுத்துடி! என்னடி விட்டா ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு இருக்க? உனக்கு அவ வெறும் ஃப்ரெண்டு தான். அவளுக்காக உனக்கே இவ்வளவு துடிக்குதே, அப்ப அவளை உசுருக்கு உசுரா காதலிச்சவன் நான் எனக்கு எவ்வளோ வலி இருக்குன்னு ஒரு நிமிஷமாவது யோசிச்சியா? நடந்த உண்மை என்னன்னே தெரியாம ஏதோ கூட இருந்து பார்த்த மாதிரி வாய்க்கு வந்தபடி பேசுற. நீ பாத்தியாடி? நாங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சப்போ நீ அந்த இடத்துல இருந்தியா? வசந்தின் ஆக்ரோஷமான கேள்வி அகிலாவை ஒரு நிமிடம் திகைக்க வைத்தது. ஆனால் வசந்த் அங்கே நிற்கவில்லை. அவனது நினைவுகள் பல வருடங்களுக்கு பின்னோக்கி சென்றன. அவனது குரல் இப்போது கோபத்தையும் தாண்டி ஒரு விதமான வலியில் தழுதழுத்தது. எங்களுக்குள்ள என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியுமாடி? முத முதலா அவளை கம்ப்யூட்டர் கிளாஸில் பார்த்தப்பவே என் உசுறு அவகிட்ட போயிடுச்சு. அவளோட அந்த அமைதி, அந்த அழகான சிரிப்பு, இந்த உலகத்திலேயே நான் ரொம்ப நேசித்த ஒரே உயிர் என்னோட மதிதாண்டி. அவ காதல் எனக்கு கிடைக்கணும்னு நான் பண்ண பிரார்த்தனை எனக்கும் அந்த கடவுளுக்கும் தான் தெரியும். வசந்த் சுவரில் சாய்ந்து கொண்டு ஒரு கையால் தன் முகத்தை மூடிக்கொண்டான். மற்றவங்களுக்கெல்லாம் காதலுங்கிறது போராட்டமாக இருக்கும். ஆனால் எனக்கு என்னோட காதல் கஷ்டப்படாமலேயே கைகூடி வந்துச்சு. நான் ஆசைப்பட்டு காதலை சொன்னப்ப அவளும் ரொம்ப ஈஸியாக சம்மதிச்சிட்டா. அந்த ஒரு வருஷம்தான் என் வாழ்க்கையிலேயே எனக்காக நான் வாழ்ந்த வருஷம். ஆனால் அந்த காதல் எவ்வளவு சீக்கிரம் கிடச்சதோ அதே வேகத்தில் எங்கள் ரெண்டு பேரையும் பிரிச்சிடுச்சு. விதி எங்களை சேரவே விடலை. என்ன விதியா என்று அகிலா ஏளனமாக சிரித்தாள். விதி ஒன்றும் பிரிக்கல வசந்த், நீ பண்ணுன சதிதான் பிரிச்சுது. நீ அவளை ஏமாத்திட்டு போனதால தான் அந்த மன உளைச்சல்லையே அவ செத்து போயிட்டா. அந்த டெலிவரி டைம்ல அவ வலி தாங்காம துடிச்சப்ப நீ மட்டும் கூட இருந்து அவளுக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தா அவ இன்னைக்கு உயிரோட இருந்திருப்பா. அகிலாவின் கண்கள் இப்போது சிவந்து அனலை கக்கின. பிள்ளைய மட்டும் கொடுக்க தெரிஞ்ச உனக்கு அந்த பிள்ளைய வளர்க்குற பொறுப்பு எப்படின்னு தெரியலையா? அந்த பிள்ளைய பெத்தவளோட சேர்ந்து பாதுகாக்கணும்னு உனக்கு தோணலையா? காதலிக்க தெரிஞ்ச உனக்கு கல்யாணம் வரைக்கும் பொறுமையா இருக்க தெரியாதாடா? எதுக்கு அவசரப்பட்டீங்க? ஒருவேளை நீ அன்னைக்கு அவளை கைவிடாம இருந்திருந்தா இன்னைக்கு பொம்மி அனாதையா வளர்ந்திருக்க மாட்டா, மதியம் மண்ணா போயிருக்க மாட்டா. வசந்த் ஆத்திரத்தில் தன் கையை சுவரில் ஓங்கி குத்தினான். நிறுத்துடி, நான் அவளை கை விடல விடல, நான் அவளை விட்டு போகவே இல்லை. அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியாம பேசாத.
வாக்குவாதம் முற்றியது. அகிலா வசந்தை ஒரு குற்றவாளியாகவே பார்த்தாள். சொல்லுடா சொல்லு, அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு சொல்லு. ஏன் மதியா தனியா விட்ட? ஏன் அந்த பிள்ளைய தேடி நீ வரல? இப்ப எதுக்கு பொம்மையை மிரட்டுறதுக்கு பயன்படுத்துற? சொல்லு. வசந்தின் மௌனம் உடைந்தது. அந்த வீட்டில் ஒரு பெரிய ரகசியம் உடைவதற்கு தயாரானது. அவர்களின் வாக்குவாதம் அனல் பறந்தது. அகிலாவின் ஒவ்வொரு வார்த்தையும் வசந்தின் ஆண்மையை சீண்டுவது போல இருந்தது. வசந்த் தன் தலையை பிடித்து கொண்டு கத்தினான். அகிலா, நீ தேவையே இல்லாம பேசிட்டு இருக்க. மதியையும் என்னையும் பத்தி உனக்கு என்ன தெரியும்? நாங்க காதலிச்சது மட்டும்தான் உண்மை. ஆனா அவளோட கர்ப்பத்துக்கு நான் காரணமே இல்லை. இந்த வார்த்தையை கேட்டதும் அகிலாவுக்கு கோபம் தலைக்கேறியது. அவள் ஏளனமாக சிரித்து வசந்தின் சட்டையை பிடித்து உலுக்கினாள். என்னடா சொல்ற? நீ காரணம் இல்லையா? அப்ப என்னோட ஃப்ரெண்டு தப்பு பண்றவன்னு சொல்றியா? உன்னை காதலிச்சுக்கிட்டே வேற ஒருத்தன் கூட போய் படுத்து குழந்தை பெத்துக்கிட்டான்னு சொல்றியா? மனுஷனாடா நீ? உன் மேல இருக்கிற பழிய துடைக்க செத்து போன ஒரு பெண்ணோட கௌரவத்துல மண்ணள்ளி போடுறியா? நிறுத்துடி! வசந்த் அவளது கைகளை ஆவேசமாக தட்டிவிட்டான். ஓவரா பேசாத. என் மதியை பத்தி தப்பா பேச உனக்கு எந்த தகுதியும் இல்லை. அவ தப்பு பண்ணான்னு நான் சொன்னனா? அவளை ஒரு மிருகம் யூஸ் பண்ணிட்டுன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன்டி. அகிலா ஒரு அடி பின்னால் சென்று, என்ன வசந்த், தப்பிக்கிறதுக்கு புதுசா டிராமா போடுறியா என்று நக்கலாக கேட்டாள். வசந்த் தரையில் அமர்ந்து தன் கைகளால் தலையை தாங்கி கொண்டான். அவனது குரல் இப்போது பலவீனமானது. எனக்கு நடிக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை அகிலா. அன்னைக்கு நான் கம்ப்யூட்டர் கோர்ஸில் ஒரு ட்ரைனிங் அட்டன் பண்ண மெட்ராஸ் போக வேண்டிய கட்டாயம் வந்துச்சு. 6 மாதம் நான் அங்கே இருக்கணும்னு சொன்னப்ப மதி தான் ரொம்ப சந்தோஷப்பட்டா. வசந்த், இந்த ட்ரைனிங் முடிஞ்சா உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும், அப்புறம் எங்கள் வீட்டில் வந்து தைரியமாக பொண்ணு கேட்கலான்னு அவ தான் என்னை வழி அனுப்பி வச்சா. வசந்தின் கண்கள் இப்போது அருவியாய் கொட்டின. 6 மாதம் முடிஞ்சு வேலை கிடைச்ச சந்தோஷத்தோட நான் திரும்பி வந்தப்ப மதிய காணல. எங்கெங்கேயோ தேடினேன் அகிலா, ஆனால் அவளை என்னால் கண்டுபிடிக்கவே முடியல. அப்புறம் ஒரு நாள் தான் ஹாஸ்பிட்டலில் நீயும் அவளும் ஒன்றா இருந்ததை பார்த்தேன். நீ அவளை விட்டுட்டு போனதுக்கு அப்புறமா நான் போய் அவளை பார்த்தேன். அப்போதான் அவள் கர்ப்பமாக இருக்கிற அதிர்ச்சியான உண்மை எனக்கு தெரிஞ்சுது. அகிலா அதிர்ச்சியில் உறைந்து போனாள். வசந்த் தொடர்ந்தான். நான் கோபத்தில் அவளை பிடிச்சி சத்தம் போட்டேன். என்னை ஏமாத்திட்டு வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டியான்னு கேட்டேன். அவ கதறி அழுதா. வசந்த், ஒரு மிருகம் என்னோட வாழ்க்கையை நாசம் ஆக்கிடுச்சுன்னு சொல்லி என் காலில் விழுந்தா. உண்மை தெரிஞ்சதும் அவ செத்துடலான்னு தான் இருந்தா. ஆனா அந்த மிருகம் அவளை போல இன்னும் பல பெண்களோட வாழ்க்கையில விளையாடுறான்னு அவளுக்கு தெரிஞ்சது. அவனோட முகத்திரையை கிழிக்கணும், அதுக்காகத்தான் இந்த அவமானத்தையும் தாங்கிக்கிட்டு இந்த சுமையை சுமக்கிறேன்னு அவ சொன்னா. வசந்த் அழுதான். அப்போ கூட நான் அவளை ஏத்துக்க தயாராக தாண்டி இருந்தேன். ஆனால் அவ தான் கொஞ்ச நாள் பொறுமையா இரு வசந்த், அவன் யாருன்னு ஆதாரத்தோட வெளியே காட்டுறேன்னு சொன்னா. நான் அன்னைக்கு அவ பேச்சை கேட்டு பொறுமையா இருந்தது தான் நான் பண்ணின பெரிய தப்பு. அப்போவே அந்த மிருகம் யாருன்னு கண்டுபிடிச்சி அவன் ஆட்டத்தை அடக்கி இருக்கணும்.
அகிலா நக்கலாக கேட்டாள். ஓ சரி சரி, அப்ப அவ கர்ப்பத்துக்கு காரணமான அந்த ஆள் யாருன்னு இப்ப கண்டுபிடிச்சிட்டியா? இல்ல அதுக்கும் இன்னும் ஏதாவது கதை சொல்ல போறியா? வசந்த் சட்டென எழுந்து நின்றான். அவனது கண்கள் சிவந்து தகித்தன. கைகளை ஓங்கி சுவரில் குத்தினான். ஆமாண்டி, கண்டுபிடிச்சிட்டேன். நான் அவனை கண்டுபிடிச்சேன். அவனை நான் சும்மாவே விட மாட்டேன். என்ன கண்டுபிடிச்சிட்டியா? யாரு அவன் என்று அகிலா அலட்சியமாக கேட்டாள். உன்னோட பாச மலர் அஸ்வின் தாண்டி அந்த துரோகி, வசந்த் கத்தினான். அந்த பெயரை கேட்டதும் அகிலாவுக்கு இடி விழுந்தது போல இருந்தது. என்னது? என்ன, என்னோட அண்ணனா? ஆமாடி, உன் ஃப்ரெண்டோட வாழ்க்கை அழிச்ச அந்த துரோகி உன் அண்ணன் அஸ்வின் தான். என்னோட காதலை சிதைச்ச அந்த துரோகி அஸ்வின் தான். அன்னைக்கு மதிய சீரழிச்சு சாகடிச்சவன் இன்னைக்கு என் அண்ணன் அண்ணியோட வாழ்க்கையையும் சிதைச்சிக்கிட்டு இருக்கான். அவன்தான் எல்லாத்துக்குமே காரணம், அவன்தான் என்று வசந்த் சுவரில் தன் கைகளை ஓங்கி குத்தி குத்தி கதறினான். அகிலா அப்படியே சிலையாக நின்றாள். இனி உண்மைகள் ஆதாரத்துடன் வெளிவருமா? வேட்டையாடும் வேடன் வலையில் சிக்குவானா? காலம் இந்த இரண்டு ஜோடிகளையும் ஒன்றிணைக்குமா? சதியால் சிதைந்த இவர்களின் வாழ்க்கைக்கு விதி வைத்திருக்கும் பதில் என்ன?